வெளிநாட்டில் உயிரிழந்த கேரளாவைச் சேர்ந்த அழகிய இளம்பெண் கணவரின் செயலால் நேர்ந்த விபரீதம். கேரளாவைச் சேர்ந்த இளம்பெண் ஐக்கிய அமீரகத்தில் கடந்த கார் விபத்தில் உயிரிழந்துள்ள நிலையில் பெண்ணின் கணவர் அவளது குடும்பத்தாருக்கு இரண்டு லட்சம் திர்ஹம் பணத்தை கொடுத்திருக்கின்றனர். கேரளாவைச் சேர்ந்த திவ்யா வயது இருபத்தி ஐந்து, அவரது கணவர் பிரவீன் வயது இருபத்தி ஐந்து மற்றும் குழந்தை தக்ஸ் வயது இரண்டுடன் ஐக்கிய அரபு அமீரகத்தில் வசித்து வந்தார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை சார்ஜாவில் நடந்த ஒரு விழாவில் கலந்து கொள்ள மூவரும் காரில் சென்றிருக்கின்றனர். விழா முடிந்த பின்னர் வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது காரை ஓட்டிய பிரவீன் தூங்கிய நிலையில் காரானது அங்கிருந்த அறிவிப்பு பலகை மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் திவ்யா உயிரிழந்த நிலையில் பிரவீனும் குழந்தைகளும் காயமின்றி உயிர் தப்பினர். இதையடுத்து இந்த விபத்தை ஏற்படுத்திய பிரவீன் திவ்யா குடும்பத்துக்கு இரண்டு லட்சம் திர்ஹம் பணத்தை கொடுக்க நீதிமன்றம் உத்தரவிட்டதோடு அறிவிப்பு பலகையை சேதப்படுத்தியதற்கு இரண்டாயிரத்தி ஐநூறு திர்ஹம் அபராதம் செலுத்த உத்தரவிட்டது. நீதிமன்ற உத்தரவுக்கு பின்னர் பிரவீன் காவல் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். இதையடுத்து பிரவீனின் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் குறித்த தொகையை தயார் செய்து கொடுத்த பின்னர் பிரவீன் விடுவிக்கப்பட்டார். இதன் பின்னர் துபாய் விமான நிலையத்திலிருந்து கேரளாவுக்கு திவ்யாவின் சடலம் கொண்டு வரப்பட்டது. அப்போது பிரவீனும் குழந்தைகளும் உடனிருந்தனர். இதனிடையே சட்ட நடைமுறைகளை நிறைவு செய்த பின்னர் காப்பீட்டுத் தொகையை கோர தகுதியுடையவராக பிரவீன் இருப்பார் என தெரிவித்துள்ளது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், வெளிநாட்டில் உயிரிழந்த கேரளாவைச் சேர்ந்த அழகிய இளம்பெண் கணவரின் செயலால் நேர்ந்த விபரீதம் தொடர்பான தகவல் ஒன்றை தந்திருந்தோம். நன்றி.